NPK அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருந்த ப்ராடக்ட் தான். அதாவது அசோஸ்பைரில்லம், பொட்டாஸ் பாக்டீரியா, பாஸ்போ பாக்டீரியா இப்படி தனித்தனியாக யூஸ் பண்ணிட்டு இருந்தால் இது மூணுமே சேர்ந்த கலவை. இதுவும் மதர் கல்ச்சர். இது ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் பெருக்கி உபயோகப்படுத்திக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 லிட்டருக்கு 1 கிலோ வெல்லம் போட வேண்டியது இருக்கும். இது 5லேருந்து 6 நாளில் ரெடி ஆயிரும். காலை மாலை 2 வேளையும் கலக்கி விடணும். நம்ம இதை எப்படி பெருக்கிறதுன்னு பார்த்துடலாம். 2 கிலோ வெல்லத்தை போட்டுடலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரை litre NPK mother culture. அதுக்கப்புறம் OWDC solution இருக்கு இல்லைங்களா? சொல்யூஷன் இருந்தால் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தா ஒரு 10 நாள் சொல்யூஷனை ஊற்றலாம். இல்லாட்டி நம்ம அது கூட ஃப்ரீயாக வரதை ஒரு பவுச்சை அப்படியே போட்டு கலக்கிடலாம். இது வந்து முதல் தடவை நாங்கள் பழைய சொல்யூஷன் மாதிரியே எந்த சொல்யூஷனாக இருந்தாலும் எந்த நுண்ணுயிரிகளாக இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் தடவை 200 லிட்டர் பெருக்கணும். அதுக்கு அடுத்தடுத்த பெருக்க வேணால் நீங்கள் அதிலிருந்து பல மடங்கு பிரிக்கலாம். 30லேருந்து 50 தடவை கலக்கி விடணும். இது கிட்டத்தட்ட முதல் ஒரு 6 நாட்கள், 6லேருந்து 7 நாட்கள் கணக்கு வச்சுக்கோங்க, ரெடி ஆயிரும். காலை மாலை 2 வேளையுமே கலக்கி விடணும். அதாவது வெல்லம் வந்து நீங்கள் ஆர்கானிக்கு அந்த கெமிக்கல் கலந்துருக்குது அப்படின்னாலாம் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. எந்த ஃபார்மேட் வெள்ளமாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது இதில் இது அது எந்த விதத்துலையும் இது பாதிக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நாளைக்கு காலையில் சாயங்காலம் இதே மாதிரி கலக்கி விடணும். இந்த மாதிரி ஒரு 6-7 நாள் கலக்கி விடணும். ரெண்டாவது பெருக்கம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதில் ஒரு 20 லிட்டர் மீதி வச்சுட்டு பேலன்ஸை ஃபில் பண்ணி மறுபடியும் அதே மாதிரி 100 லிட்டருக்கு 1 கிலோ வெல்லம் அப்படி போட்டு கலக்கணும். அதாவது இதை பொறுத்த வரைக்கும் 200 லிட்டருக்கு 1 கிலோ வெல்லம் போட்டால் போதும் NPKக்கு. நாங்கள் எல்லாமே அனுப்புகிறப்ப கேட்லாக்லேயே மென்ஷன் பண்ணிடுவோம், எதுக்கு எவ்வளோ கிலோ வெள்ளம்னு குழப்பம் வராமல் பண்ணிக்கணும், சரிங்களா? ஒவ்வொன்றும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எழுதிருங்க. எழுதிட்டு மேலே ஸ்டிக்கர் ஒட்டிருங்க. ஏன்னா நாளைக்கு தண்ணி பட்டாலும் அழியக்கூடாது, சரிங்களா? ஸ்ப்ரே பர்பஸுக்கும் கொடுக்கலாம். ஸ்ப்ரே பர்பஸை விட நிலத்தில் கொடுக்குறப்ப தான் நல்லா பலன் கிடைக்கும். இதை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏக்கருக்கு 100 லிட்டர் 2 மாதத்துக்கு ஒருக்கா கொடுத்தா போதும். குறுகிய கால பயிராக இருந்தால் மட்டும் மாதம் மாதம் கொடுத்தா போதும், சரிங்களா? ஒரு 3 மாத பயிராக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 3லேருந்து 4 தடவை.
இவருடைய முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற
இந்த பொம்மையின் கைவிரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.